ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள், நாள் 8, சட்டம் 5, பிரிவு ஆ. பிறகு மாதா மாதம் மாதவிடாய் உண்டாகும் பொழுது தீட்டு தீண்டல் என்று சொல்லி தனியே விலக்கி வைக்கக்கூடாது. அவர்கள் மாதவிடாயான சமயத்தில் உண்டான அழுக்குகள் போக வேண்டி மாதவிடாயான உடனேயே முழுகி குளித்து மற்றவர்களுடன் சேர்ந்திருக்க வேண்டியதாகும். சட்டம் 5, பிரிவு ஆ. மாதவிடாய் என்று சொல்லி தனித்து தூர நிறுத்துவது யாதொரு ஆலோசனையும் இல்லாததனால் ஆகும். ஏனெனில் மாதவிடாய் என்று தெரிந்தது எதனால் என்றால் இரத்தம் வெளியில் வந்ததால். அந்த இரத்தம் எங்கிருந்து வந்தது என்றால் அவர்களுடைய உள்ளிலிருந்து வந்தது. அந்த இரத்தமே அசுத்தமானால் அது உள்ளிருக்கும் பொழுதும் அசுத்தம்தான் அல்லவா? அந்த அசுத்த இரத்தம் வெளியில் வந்தது முதல் 4ஆம் நாள் குளித்தவுடன் சுத்தமாகிறது என்று சொல்லுவது எவ்வளவோ முட்டாள்தனமாகும். அது உள்ளிருக்கும் பொழுது தீட்டு என்று சொல்லி வேறுபடுத்தி வைப்பதில்லை. தவிர வெளியில் வந்த இரத்தத்தின் மீதி உள்ளேயும் இருக்கிறது. அப்பொழுதும் தீட்டு என்று சொல்லுவதில்லை. அதுவுமின்றி மாதவிடாயான 4ஆம் நாள் குளித்து எல்லோருடனும் சேர்ந்திருக்கிறார்கள். ஆனால் 4 நாட்களில் இரத்தம் வருவது நின்று விடுவதில்லை. சிலருக்கு 7-8 நாட்கள் வரையிலும் மற்ற சிலருக்கு 10-15 நாட்கள் வரையிலும் இரத்தம் வந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது தீட்டு சொல்லி தனித்து நிறுத்துவதில்லை. தவிர தூவாலை, அதாவது வெள்ளையும் அது அதிகமாகிவிட்டால் இரத்த மேகம், அதாவது பெரும்பாடும் ஆகிறது. அப்பொழுது இரத்தம் மட்டுமே போகும். அதுவும் மாதவிடாய் ஆகும் பொழுது இரத்தம் வருகிற வழியாகத்தான் வருகிறது. அப்பொழுது தீட்டு என்று சொல்லி தனித்து நிறுத்துவதில்லை. ஆனால் இவ்வாறு யாதொரு ஆலோசனையும் இல்லாமல் மேற்கூறிய அனாச்சாரம் இந்து மதத்தவர்கள் என்று அபிமானித்து வருபவர்களிடத்தில் மட்டுமே நடந்து வருகிறது. கிறிஸ்துவ மதத்திலோ முகமதிய மதத்திலோ அப்படிப்பட்ட அனாச்சாரங்கள் காணப்படுவதில்லை. அவர்களில் மாதவிடாயான பெண்கள் அதே சமயத்தில் குளித்து யாதொரு தீட்டும் இல்லாமல் மற்றவர்களோடு சேர்ந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் பலகாரம் செய்து வியாபாரம் செய்கிறார்கள்.
அவ்வாறுள்ள பலகாரங்களையும் மற்றும் பல சாமான்களையும் நாம் வாங்கவும் கொடுக்கவும் தொடவும் செய்கிறோம். அதுவுமின்றி வெளிநாடுகளில் கிறிஸ்துவர்களும் முகமதியர்களும் தீட்டு இல்லாமல் அவர்கள் எல்லா ஜாதிக்காரர்களுடனும் ஒருவருக்கொருவர் அந்நியோன்னியம் யாதொரு அஞ்ஞானமும் இன்றி தொட்டு பழகி வருகிறார்கள். மலையாளத்தில் மட்டுமே அவர்களுக்கு அசுத்தம் வைக்கப்பட்டுள்ளது. அப்படி இருப்போரின் பெண்கள் மாதவிடாயான சமயத்தில் செய்த தேநீர், பலகாரங்கள் முதலியவற்றை வாங்கி தின்கிறார்கள். அதற்கு யாதொரு தீட்டும் இல்லை. இந்து மதஸ்தவர்கள் என்று அபிமானிக்கின்றவர்களுடைய தாயார், தமக்கை, தங்கை, மனைவி, புத்திரி முதலானவர்கள் மாதவிடாயானால் அவர்களை மற்றவர்களுடன் தொடக்கூடாது என்றும் அவர்களுடைய நிழலும் படக்கூடாது என்றும் தீர்மானித்து அவர்களுக்கு வீட்டினுடைய ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு சாக்கோ, ஒரு கம்பளி துண்டோ, கிழிந்த பாயோ கொடுத்து படுக்க வைக்கிறார்கள். இது மிகவும் புத்தி இல்லாததையும் யோசனையற்றதையும் யுக்தி இல்லாத அனாச்சாரங்களையுமே காட்டுகிறது. ஆகையால் இவற்றையெல்லாம் அறவே விட்டுவிட வேண்டியதாகும். இது மட்டுமின்றி மாதவிடாயை தீட்டு என்று கூறுவது தவறாகும். திரிபுரி என்றாகும் சொல்ல வேண்டியது. எப்பொழுது ஒரு பெண் மாதவிடாயாகி இருக்கின்றாளோ அப்பொழுது அவள் திரிபுர சுந்தரி ஆகிறாள். திரிபுரம் என்றால் மூன்று புறம், அதாவது சத்துவம், ரஜசு, தமசு, இந்த மூன்று புறத்தையும் எரித்து ஜொலித்து வருகிற சக்தியாகும். அதாகும் இரத்தம். ஆகவேதான் இரத்தத்திற்கு சக்தி என்று சொல்ல காரணம். அது நிமித்தம் இரத்தம் நசிக்கும் தோறும் சக்தி நசித்துப் போகிறது. அப்படி சக்தியாயிருக்கின்ற இரத்தம் மதித்து கொதித்து முற்கூறிய சத்துவம், ரஜசு, தமசு என்னும் மூன்று குணங்களையும் தகர்த்து அந்த சக்தியாயிருக்கின்ற இரத்தம் வெளியே வருகிறது. அதனால்தான் மாதவிடாயானது என்பதற்குரிய அடையாளமாக இரத்தம் காண்பதற்கு இடையாயிற்று. ஆதலால் தீண்டல், அதாவது மாதவிடாய் என்ற நிலைமை திரிபுர சுந்தரியாகும். ஆகையினால் அவ்விதமுள்ள நிலைமையில் விலக்கி வைக்கக்கூடாது. அப்படியுள்ளவர்களை பத்தியங்களோடு கூடி சடத்தை அசைய விடாமல் மிகவும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வைத்திருக்க வேண்டியதாகும். சட்டம் 6. சித்தவித்தை அபியாச ஆலயத்தை ஸ்தாபிக்க அனுமதி கொடுக்க வேண்டும் எனில் ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் தாழ்ந்தவர்கள் என்று அபிமானித்து ஸ்தாபிக்கப்பட்டவர்களிடமிருந்து உயர்ந்தவர்கள் என்று அபிமானித்து வருபவர்கள் விவாகம், திருமணம் செய்ய வேண்டும். நடவடிக்கை கிரமங்கள் தொடரும். ஆத்ம வணக்கம்.